ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிமெண்ட் தொட்டியில் வந்து ஊறப்பட்ட தலைப்பற்றை வந்துச்சு. அதில் வந்து ஃபுல்லாக மாலி ஃபிஷ் தான் இருந்தது. ஆனால் அந்த மாலி ஃபிஷ் வந்து அந்த தலைப்பற்றையை கண்ட்ரோல் பண்ண முடியல. மாலி ஃபிஷ் தான் இறந்ததே தவிர தலைப்பற்றை இறக்கவே இல்லை.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
தலைப்பற்றை இறக்கவே இல்லை. இதில் வந்து நான் கேட்டிருந்தேன், இது மாதிரி இந்த தலைப்பற்றையை கம்மி பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து இந்த சிமெண்ட் தொட்டியில் போடலான்னு. நிறையா ஃபிஷ்ஷஸ் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Koi fish, cat fish, jalebi fish, gold fish, angel fish, tank cleaner, நாட்டு மீனில் பார்த்தீங்கன்னா விரால், கொரவை, ஜிலேபி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நான் இவ்வளோ கமெண்ட் இதில் வரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் சில ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த தொட்டியில் வந்து அந்த ஃபிஷ்ஷஸ்லாம் போடுவோம். அதில் பார்த்தீங்கன்னா எந்த ஃபிஷ் வந்து இந்த தலைப்பற்றியை ரொம்ப கம்மி பண்ணுதுன்றதை நம்ம லைவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸ்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்து இந்த தொட்டியை பார்க்குறேன். அதுங்காட்டி ரெண்டே நாளில் பார்த்தீங்கன்னா தலைப்பற்றை ரொம்ப பெருசாகிடுச்சு. இது சாப்பிடுமான்றதே தெரியலையே, விட்டு பார்ப்போம். koi fish தான் பார்த்தீங்கன்னா பிடிக்க போகிறோம். இது மாதிரி நான் ஏன் போட்டிருக்கேன் தெரியுமா? koi fish வந்து எப்பயுமே வந்து துள்ளும், துள்ளி குதிக்க தான் ட்ரை பண்ணும். அதனால தான் வந்து துள்ளி குதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சும்மா தற்சமயத்துக்காக இதை நான் போட்டிருக்கேன். இதோட கிளாஸ் தொட்டி இது கிடையாது, இதுதான் க்ளீன் பண்ணுறதுக்காக koi ஃபிஷ்ஷை மட்டும் பிரித்து வச்சுருந்தேன். ஃபிஷ் டேங்கில் ஃபிஷ் பிடிக்க முடியலன்னா ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க. அந்த ஃபிஷ்ஷை வந்து கண்ணாடி ஓரமாக வந்து வர வச்சுட்டு அப்படியே அதை இப்படி மூடிடுங்க, ஈஸியாக பிடிச்சிடலாம். இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ ஈஸியாக பிடிக்கும் பார்த்தீங்களா? இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வச்சு தான் வந்து நம்ம வந்து இதில் எந்த ஃபிஷ்ஷஸ் வந்து தலைப்பற்றை கம்மி பண்ண போகுதுன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபுல்லாக koi fish இருக்குது. இதில் வந்து ஜிலேபியும் விராலும் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு 24 ஹவர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா koi fish தான் அதில் இருக்க போகுது. அப்புறமேட்டு நம்ம koi fish எடுத்து திருப்பி டேங்க்லேயே விட்டுட்டு ரெண்டாவது ஒரு 24 ஹவருக்கு வந்து நம்ம இந்த ஏரி மீன்கில் விடலாம். இதில் ரெண்டுத்தில் எது அதிகமாக தலைப்பற்றியை பிடிக்குதுன்றதை நான் உங்களுக்கு லைவாக காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம koi ஃபிஷ்ஷை வந்து இதில் ஃபஸ்ட்டு விட்டுடலாம், ஓகேவா? இப்போயே பார்த்தீங்கன்னா தலைப்பற்றை எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க, அதை நம்மளால பார்க்க முடியுது.
தலைப்பட்டறை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகுது. நான் இப்போ தான் பார்க்குறேன். அதுங்களுக்கு காலே வந்துடுச்சு. 2 நாளுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா காலே வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷு விட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃபிஷ்ஷு வந்து சைலண்ட்டாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அங்கேயும் இங்கேயும் சொல்லிட்டு ஃபிஷ்ஷஸ் வந்து நீந்த ஆரம்பிச்சிடுச்சு. எல்லா தலைப்பற்றையும் கீழே இருந்த தலைப்பற்றை எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலே வந்துடுச்சு. என் கண்ணு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தலைப்பற்றையெல்லாம் வந்து நம்ம koi fish வந்து பிடிச்சின்னு இருந்தது. நான் அப்படியே லைவாக பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து 24 ஹவரில் வந்து இந்த மீனை பிடிச்சிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஏரி மீனை விட்டுடலாம். பொறுத்து இருந்து பார்ப்போம், அதாவது கோய் ஃபிஷ்ஷோட ஆக்ஷன் எப்படி இருக்குன்ற.
24 hours later.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 24 ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் டப்பிங் தான் பண்ணி ஆகணும். ஏன்னா பின்னாடி வந்து ஒரு சாமி பாட்டு கேட்டுன்னு இருக்கும், அது காப்பிரைட் இஷ்யூ ஆகிடும். 24 ஹவருக்கு அப்புறம் வந்து பார்த்தோம், தொட்டியே வந்து கலங்கின மாதிரி இருந்தது. ஏன்னா koi fish வந்து இருக்கிற தூசி எல்லாத்தையுமே வந்து கிண்டி விட்டுருக்குது. அதில் வந்து தலைப்பற்றை வந்து கம்மியாச்சா இருக்கான்றது தெரியல. ஆனால் மேலே எந்த தலைப்பற்றையுமே இல்லை, அடியில் ஏதாச்சும் இருக்கான்றது தெரியல. நான் வந்து எல்லா ஃபிஷ்ஷையும் வந்து பிடிக்க ஆரம்பித்தேன், பிடிக்கவே முடியல. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு கோழி தான் பிடிச்சேன். இதுக்கு மேலே வந்து தண்ணியை வச்சுட்டு இந்த koi ஃபிஷ்ஷை பிடிக்க முடியல. அதனால் வந்து தண்ணியை ஃபுல்லாத்தையுமே வந்து இறக்கலான்னு சொல்லிட்டு தண்ணியை ஒரு பக்கமாக இறக்கிட்டு இருந்தேன். தண்ணியெல்லாம் இறங்குறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம koi fish எல்லாத்தையும் பிடிச்சிட்டாச்சு. நம்ம வந்து koi ஃபிஷ்ஷெல்லாம் வந்து எடுத்துட்டாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற நாட்டு மீன்களை வந்து விட போகிறோம். இது கேமராவில் வந்து மீன் உள்ளே இருக்கிறது எதுவுமே தெரியாது. ஏன்னா கொஞ்சம் கிளார் அடிக்குது, கொஞ்சம் டஸ்ட்டாகவும் இருக்குது. இது வந்து தெளிவாக தெரியாது. ஏன்னா வந்து கொஞ்சம் இப்போ நான் வந்த உடனே இது கலங்கிடுச்சு. நான் பிடிச்சி காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விரால் மீனும் ஜிலேபி மீன் தான் இருக்குது. இது எந்த அளவுக்கு அந்த தலைப்பற்றியை சாப்பிடுதுன்னு பார்ப்போம். அவ்வளோ இல்லாமா
இல்லை, ஃபஸ்ட்டு நாட்டு மீன் எங்கே இருக்குது?
நான் பிடிச்சி நீ எட்ட இருந்து என்ன மட்டும். எப்பயுமே விரால் மீன் வந்து இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா மோசமாக துள்ளும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விரால் ஃபிஷ் மட்டும்தான் இருக்குது. மீதி ஒரு 8 ஜிலேபி இருக்கும். அதில் ஒரு 2 ஜிலேபி வந்து பெருசு, மற்றது எல்லாமே வந்து கொஞ்சம் குட்டி தான். லாஸ்ட்டாக ஒரு சின்ன ஜிலேபியை பிடிக்கவே முடியல, ரொம்ப ஆட்டம் காட்டிகிட்டு இருந்தது.
இதோ பாருங்க, இதோ சைடில் இதோ இருக்கு பாருங்கண்ணா.
அப்புறமேட்டு ஒரு டயர்டானவொடனே பிடிச்சிட்டோம். இதை வந்து கையில் பிடிக்க முடியாது. ஏன் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஷார்ப்பான செதில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஜிலேபி விரால் இருக்குது. இப்போ வந்து பிடிச்சி அதில் விடுவோம், எப்படி தெரியுதுன்னு பார்ப்போம். இந்த சிமெண்ட் தொட்டி பார்த்தீங்கன்னா koi fish நல்லா கலக்கி வச்சுருந்துச்சு. அதனால் உள்ளே எதுவுமே தெரியாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தெளிஞ்சிடுச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னமும் தலைப்பற்று இருக்குது. இப்போ நம்ம ஏரி ஃபிஷ் எல்லாத்தையுமே விடுவோம்.
என்னண்ணாச்சு?
இந்த மீனை பார்த்தீங்கன்னா கையில் பிடிக்கலான்னு நினச்சேன், கீறி விட்டுடுச்சு. ஏன்னா ஜிலேபி மீன் நிறையா முள் இருக்கும், அதோட ஓரத்தெல்லாம் நல்லா வந்து கீழ்ச்சிடுச்சு. நம்ம வந்து இதிலே பிடிச்சிடலாம். இந்த விரால் இப்போ எப்படி துள்ளுது பாருங்கள்.
தெரிஞ்சுதாடா? மீன்கள் எல்லாமே நம்ம சிமெண்ட்டு தொட்டியில் பார்த்தீங்கன்னா விட்டுட்டாச்சு. உள்ளே தலைப்பற்றை இருக்கிறது, மீன் இருக்கிறதுலாம் தெரியுதா? சன்லைட் கிளார்னால தெரியுதான்றது தெரியல, எங்களுக்கு தெளிவாக தெரியுது. மீன்கள் வந்து எங்கேயுமே நீந்தலை, கொஞ்சம் அமைதியாக தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ தானே அவங்கள உள்ளே விட்டுருக்கோம், அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அந்த இடம் செட் ஆகிறதுக்கு. கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள் இவங்க எப்படி அங்கேயும் இங்கேயும் நீந்துறாங்கன்னு. தலைப்பற்றை வந்து எல்லாருமே இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. திருப்பி அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. கொஞ்சம் நேரம் சென்று வந்து பார்ப்போம். இதோட நிலவரத்தை அப்புறமேட்டு அப்டேட் பண்ணுறேன்.
2 hours later.
Friends, நான் வந்து இந்த மீனை விட்டு ஒரு 2 மணி நேரம் சென்று வந்து பார்க்குறேன். பார்த்தோன்னா ஒரு தலைப்பற்ற கூட இல்லை, ஒரு தலைப்பற்ற கூட இல்லை. ஆக்சுவலாக வந்து கோழி ஃபிஷ்ஷை போட்டு இதில் வந்து ஒரு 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 நாளுக்கு அப்புறம் தான் எடுத்தேன். koi fish வந்து அதுவும் ஓரளவுக்கு கம்மி பண்ணிச்சு, சாப்பிட்டுருச்சு, நிறையா தலைப்பற்றையை சாப்பிட்டுச்சு. ஆனால் வந்து ஏரி மீனுங்களை விட்டு 2 மணி நேரத்தில் டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணிடுச்சு. ஒரு தலைப்பற்றை கூட இல்லை, வேற லெவலு. இதில் யார் வின்னுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காம்படிஷனே இல்லை, ஜிலேபி மீன் தான் வின்னு. உள்ளே வந்து ஜிலேபியும் விராலும் தான் இருக்குது, ஏரி மீன் தான் வின் ஆயிடுச்சு. இவ்வளோ சீக்கிரமாக வந்து இந்த ஜிலேபி மீனும் விரால் மீனும் சாப்பிடுன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. கோய் ஃபிஷ்லாம் ஒரு நாள் இருந்துச்சு. ஆனால் இதுக்கு வந்து ஒரு மணி நேரத்துலேயே சாப்பிட்டுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து பார்த்தது லேட்டு. நான் வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்கான்னு பார்க்கலான்னு சும்மா வந்தால் கஷ்டம் ஒரு தலைப்பற்ற கூட இல்லை. இந்த ஜிலேபி மீன்களை வந்து நம்ம இதுக்கப்புறம் எடுக்க போகிறதில்ல. இந்த ஜிலேபி மீன்களை நம்ம இந்த தொட்டிலே விட்டுற போகிறோம். இல்லை இவங்க ஜாலியாக இருக்கட்டும். கலர் ஃபிஷ் மட்டுமா வளர்த்து விட்டு ஏரி மீன்களையும் நம்ம வளர்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா இதுவும் வந்து ஜிலேபி ஃபிஷ்ஷும் குட்டி போடும், செம்ம அழகாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.
30 நிமிஷம் 40 நிமிஷம் வந்து.